சுமங்கலி நோன்பு, கௌரி நோன்பு, காமாட்சி விரதம் அப்படின்னு பல பெயர்களில் அழைக்கப்படும் காரடையான் நோன்பு மாசி மாதத்தோட கடைசி நாளும் பங்குனி மாதத்தோட முதல் நாளும் இணையும் தினத்துல தான் கொண்டாடப்படுது. இந்த காரடையான் நோன்பு யார் இருக்கலாம், எப்படி இருக்கலாம், இந்த நோன்பு தோன்றிய வரலாறு, நோன்பு இருக்கும் முறை, தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம், வழிபடும் முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
யார் இந்த நோன்பு இருக்கலாம்? மனம் போல மாங்கல்யம் கிடைக்க திருமணமாகாத பெண்கள் காரடையான் நோன்பு விரதம் இருக்கலாம். திருமணமான பெண்கள் கணவரோட ஆயுள் பலம் அதிகரிக்கவும் நோய் நொடியில்லாத வாழ்க்கை அமையவும் காரடையான் நோன்பு விரதம் கடைபிடிக்கலாம்.